அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தை அமாவாசை குறித்து பல்வேறு விதமான பரிகாரங்கள் ரெண்டு நாளாகவே தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்குறேங்க. யாருக்கு எது செய்வதற்கு வசதி வாய்ப்புகள் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பலனடையுங்க. மாதம் மாதம் அமாவாசை வரும், அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த தை அமாவாசைங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்போடு வருது இல்லையா? மேலும் அன்று பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளாகவும் இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. அதனால இந்த தை அமாவாசை அது கூட சேர்ந்து வெள்ளிக்கிழமை இதெல்லாம் சேர்ந்து நமக்கு வரவேண்டிய நன்மைகளை ரெட்டிப்பா தரும், விரைவில் தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த தை அமாவாசை நாள்லேயே அந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. சரி, இந்த பதிவுலையும் அற்புதமான ஒரு பரிகார முறை தான் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேங்க. அதாவது ஏற்கனவே பணம் மற்றும் நகை சேர்வதற்கு ஒரு குறிப்பிட்ட முறை வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் சொல்லியிருந்த பொருள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி வந்து எங்களுக்கு கமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது எங்களுக்கு வந்து அந்த பொருள் கிடைக்காதுமா, நாங்களும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு வேற ஏதாவது ஆல்ட்ரேஷன் சொல்யூஷன் வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. மேலும் இந்த பதிவை பார்க்குற உங்க எல்லாருக்குமே இப்போ நான் சொல்கிற பரிகாரம்ங்கிறது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறையாக இருக்கும். அதனால எல்லாருமே செஞ்சு பலனடையலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. சரி, என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். கட்டாயம் வந்து இதைய பெண்கள் தூய்மையாக இருக்கும்போது தான் செய்யணும். அதாவது மாதவிடாய் சமயத்தில் வந்து செய்யாதீங்க. ஒருவேளை மாதவிடாயான ஐந்தாவது நாளாக இது இருந்தது அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ண பிறகு அந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் அடுத்த அமாவாசை அன்று கூட செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் இந்த தை அமாவாசைக்கு உரிய பலன் கிடைக்கணும், வெள்ளிக்கிழமைக்கு உரிய பலன் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிற வேற யாருக்கிட்டையாவது சொல்லி இதை செய்ய சொல்லுங்க. அதாவது உங்களுடைய கணவர்கிட்டயோ குழந்தைங்க கிட்டேயோ இல்லை வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயோ சொல்லி கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இந்த பரிகாரம் எதற்காகவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பண தேவை பூர்த்தி செய்வதற்கும், தங்க ந வெள்ளி ஆபரணம் சேர்வதற்கும், மேலும் கடன் பிரச்சனை நீங்குவதற்கும்ட்டு நிறைய விஷயங்களுக்கு இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யலாம். உடனடி பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம், கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வந்து பித்ரு வழிபாடு முடிச்சிருங்க. உங்களுக்கு வந்துட்டு முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லைன்னாலும் நீங்கள் நான் சொன்ன மாதிரி, அதாவது ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், எள்ளும் தண்ணீருமாவது இறைங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரியாவது செஞ்சுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பொதுவாகவே இந்த பித்ரு வழிபாடு செஞ்ச பிறகு தான் நம்ம எந்த பரிகாரமாக இருந்தாலும் செய்யணும். பூஜை முறைகள், அதாவது நம்ம வீட்டில் தெய்வத்திற்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அதையுமே வந்து செய்யணும். பித்ரு வழிபாடு செய்யாமல் மற்றதெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு வந்து பலன் கிடைக்காது. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப இதை வலியுறுத்தி சொல்கிறேன். சரி, அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுங்க. அடுத்து நமக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கேலண்டர்லேயே வந்து போட்டிருப்பாங்க, அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லைன்னாலும் இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் செய்யலாம். அதுவும் நாளைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இப்போ மதிய காலையில் வந்து நமக்கு அமாவாசை கிடையாது. ஏன்னா காலையில் ஏழு ஐம்பத்தி மூணு அப்படிங்கும்போது தான் நமக்கு அமாவாசை திதி வந்து துவங்குது. சுக்கிர ஓரை நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு தான் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம செய்ய முடியாது. ஆனால் மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யலாம், இரவு எட்டு டு ஒன்பது செய்யலாம். இந்த நேரத்தையும் செய்யலாம். இல்லைன்னா நான் முன்னையே சொன்ன மாதிரி நல்ல நேரங்கள் பார்த்து செய்யுங்க, அது உங்களுடைய விருப்பம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வெள்ளை நிற துணி இல்லை, எங்ககிட்ட மஞ்சள் நிற துணி இருக்குது அப்படின்னாலும் பெஸ்ட்டு தான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க, வெள்ளை அல்லது மஞ்சள் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கு இல்லையா, அப்போ கட்டாயம் வந்து நம்ம சேனல் வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கல்லுப்பு பேக்கெட் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது. அப்படி ஒரு வேளை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லுப்புலேருந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு வந்து நீங்கள் இதில் எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா ஏற்கனவே பூஜை அறையில் ச உப்பு பயன்படுத்திட்டு இருப்பீங்க இல்லையா, அதாவது பரிகாரங்களுக்குன்னு, அந்த உப்பு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா புதுசாக ஏதாவது பிரிக்காத பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து கூட எடுத்துக்கோங்க. கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் எடுத்துக்கணும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட ஒரு பொருளாகவே கருதப்படுது. சாதாரண நாட்கள்லேயே கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த அமாவாசை நாள், வெள்ளிக்கிழமை நாள் இதெல்லாம் சேர்ந்து கிடைக்கும் போது இந்த கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் செய்யணும்னா நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும், உடனடி பலனே கிடைக்கும். அதனால கட்டாயம் வந்து கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம். ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட ஒரு பொருளாகவே கருதப்படுறதுனால அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம எடுத்துக்கணும். அதன் பிறகு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து நீங்கள் தூவி விடணும். இந்த மஞ்சள் தூள் நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, இல்லை நிறைய சகோதரிகள் வந்து கேட்குறீங்க கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு, தாராளமாக கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தலாம். அதையும் வந்து நீங்கள் கொஞ்சம் தூவி விட்டுருங்க. அடுத்து கொஞ்சம் குங்குமம் வந்து தூவி விடுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தாத ஏதாவது ஒரு தங்க பொருட்களோ வெள்ளி பொருட்களோ இருக்கும் இல்லையா, அதாவது வெள்ளின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலுசோட முத்து, உடஞ்ச கம்மல், மோதிரம் இது மாதிரியெல்லாம் இருக்கும். அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். தங்கம்னு பார்க்கும்போது மூக்குத்தி, திருகாணி இது மாதிரி ஏதாவது வந்து எடுத்துக்கலாம். இப்போ செயினுடைய வளையம் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க எக்ஸ்ட்ராவாக வச்சுருப்பாங்க வீட்டில். அது மாதிரி பொருட்களை கூட எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நல்லா அரை பவுன் செயின், ஒரு பவுன் தோடு இதெல்லாம் வந்து எடுத்துக்காதீங்க. அது காரணம் இருக்குது, இப்போ வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு குண்டு மணி அளவு தங்கம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் போடுங்க. அவ்வளவே தான் இதில் சேர்த்த வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது. கூடவே ஒரு துளி பச்சை கற்பூரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சாய்ஸ் தான், இருந்தாலும் சேர்த்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். வீட்டில் இருந்துச்சுன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் அந்த மூட்டையில் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்திட்டு அது நல்லா வந்து மூட்டை போல் வந்து கட்டிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஒரு பெரிய நூலோ பெரிய துணியோ எடுத்து மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை அறையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. எங்களுக்கு நிறைய பண தேவை இருக்குது, அதனால வந்துட்டு பணம் அதிகப்படியாக சேரணும், தங்க வெள்ளி ஆபரணங்கள் சேரணும், பணம் வீண் விரயம் ஆகக்கூடாது, அப்படியே ஒருவேளை செலவானாலும் நல்ல காரியங்களுக்கு தான் செலவாகணும் அப்படின்னு சொல்லி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக வந்து வேண்டிக்கோங்க. கடன் இருக்குது கடன் இருக்குதுன்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. பணம் சேரணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னாவே பண வரவு உண்டாகும். அதை வச்சு நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்த்தரலாம். அதன் பிறகு வீட்டில் வந்துட்டு நீங்கள் இப்போ தீபமேற்றி வச்சு இந்த பரிகாரத்தை செய்யும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் கட்டாயம் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அப்போ இந்த மூட்டைக்கும் வந்து காட்டுங்க. பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கணும்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யுங்க, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த சமயத்தில் நான் ஒரு தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். அந்த தீபத்தையும் ஏற்றி வச்சு இந்த மூட்டைக்கும் சாம்பிராணியெல்லாம் காட்டி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பலன் உண்டு. இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக பலன் உண்டு. அதன் பிறகு இந்த மூட்டைக்கு இப்படி சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காட்டிடுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கதவுக்கு வெளியில், அதாவது நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, அந்த நிலைவாசல் படியினுடைய வெளிப்பகுதி. ஏன் இப்படி தனியாக சொல்கிறேன்னா நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே கட்டிக்கிறோம் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. வீட்டுக்கு வெளியில தான் கட்டணும். நிலைவாசல் வந்து இருக்கு இல்லையா, அதனுடைய வெளிப்பகுதியில் அந்த நிலைவாசல் அந்த படிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்து வீடுகளில் வந்து ஆணி அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அடிச்சிருந்ததுன்னா அதில் வந்துட்டு இந்த மூட்டையை நீங்கள் கட்டி வச்சிடுங்க. எப்போவெல்லாம் செவ்வாய் வெள்ளி சாம்பிராணி தூபம் காட்டுறீங்களோ அப்போவெல்லாம் இந்த மூட்டைக்கும் வந்து நீங்கள் காட்டுங்க. எதுக்காக வெளியில கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில இருந்து தான் பணம் வந்து நமக்கு வந்துட்டே இருக்கும், வெளியில இருந்து தான் நமக்கு நகையும் வரும், சரியா? அதனால இந்த பிரபஞ்சத்துல எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணவரவு உண்டாகணும்னு இருக்கோ, எந்தெந்த வழிகள்லேருந்து பணம் பல மடங்கு பெருகணும்னு இருக்கோ எல்லா வகையிலிருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு உங்கள் வீட்டுக்கே கொண்டு வர்றதுக்காகத்தான் இதை நம்ம நிலைவாசலினுடைய வெளிப்பகுதியில் வந்து கட்டி வைக்கிறோம். அதனால தான் நான் வந்து உங்களை சின்ன அளவிலான தங்க பொருளை வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வேற யாராவது நீங்கள் இதில் நகை வச்சிருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுட்டு ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வம்பா போயிடும் இல்லையா? அதுக்காக தான் சின்ன பொருளாக வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இதுதான் காரணம். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இது எப்போ வந்து மாற்றலாம் அப்படின்னுட்டு. இதை வந்து நீங்கள் மாதம் மாதம் மாற்றணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. விருப்பப்பட்டீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை நாளில் இதில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டோ இல்லை தண்ணீரில் கரைச்சிட்டோ வந்துட்டு அந்த பழைய நம்ம உள்ளே வச்சோம் இல்லையா அந்த வெள்ளி நகையும் தங்க நகையும், அதை வச்சே இந்த பரிகாரத்தை வந்து மறுபடியும் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் கழித்து கூட இதில் இருக்கக்கூடிய கல்லுப்பை கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே வெ வெள்ளி மற்றும் தங்க நகையை வச்சு புதுசாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண வரவு உண்டாகும். இதை செஞ்ச நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு அவங்க வீட்டில் வந்து பணமே கொடுக்க மாட்டாங்களா அவங்களுடைய ஹஸ்பண்ட். ஆனால் இதை செஞ்ச அன்னைக்கே வந்துட்டு அவங்க கையில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உனக்கு ஏதாவது கம்மல் வேணும்னா வாங்கிக்கோ, மூக்குத்தி வேணா வாங்கிக்கோன்னு ஏதோ ஒன்று வாங்கிக்க சொல்லிட்டு பணம் கொடுத்துருக்காங்க. அதை ஷேர் பண்ணி அவங்க ரொம்பவுமே வந்துட்டு சந்தோஷப்பட்டிருந்தாங்க. அது எந்த வீடியோக்கு கீழே அந்த கமெண்ட் வந்துச்சுன்னு தெரியலிங்க. நான் வந்து படிச்சுட்டேன், ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்காம விட்டுட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.